ஏம்பல் தஜம்மல் முகமது அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். அல்லாஹ்வுடைய மன்னரை விசாலமாக்கி தருவானாக. அவர்கள் ஒரு அருமையான ஒரு நூல் ஒன்றை வெளியிட்ட பன்னூலாசிரியர். அவருடைய 7 நூல்கள் குறித்தான ஆய்வரங்கத்தை நாம் இங்கே ஏற்கனவே நடத்தி காட்டியிருந்தோம். அவர்கள் மரணத்திற்கு முன்னால் ஒரு சிறப்பான ஒரு நூலை ஆய்வு செய்து எழுதி நம்மிடத்திலே பொறுப்பை ஒப்படைத்து விட்டு போனார்கள். அதை வெளியிட வேண்டும் என்று. அவருடைய வாழ்நாளில் அதை வெளியிட முடியவில்லை. எனவே முதல் நிகழ்ச்சியாக அந்த நூலை நாம் வெளியிடுகின்றோம். அந்த நூலை இங்கே ஒரு 50 பிரதிகள் மட்டுமே நமக்கு கையில் கிடைத்தன. அந்த 50 பிரதிகளை நம்முடைய 6 சகோதரர்கள் அதற்குண்டான அன்பளிப்பை கொடுத்து வாங்கி தந்திருக்கின்றார்கள். அதில் 3 நபர்கள் வெளியிடுவார்கள், 3 நபர்கள் பெற்றுக்கொள்வார்கள் இன்ஷா அல்லாஹ். அந்த நூல்கள் வந்திருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கு இங்கே நாம் அவர்கள் பேசி முடித்தவுடன் அதை ஒவ்வொருவருக்கும் வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ். பிறிதொரு நேரத்தில் சந்தர்ப்பம் கிடைத்தது என்று சொன்னால் அந்த நூல் குறித்துண்டான ஆய்வுரை வழங்குவதற்கு நம்முடைய ஆளுமைகள் தயாராக இருந்தால் அதற்கும் நாம் வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும். ஒரு அற்புதமான ஒரு நூல், பல்வேறு மதங்களுடைய கோட்பாடுகளை எல்லாம் ஆய்வு செய்து ஒரு சிந்தனைக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு நூல். அதற்கு பல்வேறு பேராசிரியர் பெருமக்கள், இலங்கை பேராசிரியர் அனஸ் சார் முதல் கொண்டு அதற்கு ஆய்வுரை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அந்த நூல் இப்பொழுது வெளியிடப்படுகின்றது. நிகழ்ச்சி அந்த நூலை வெளியிடக்கூடிய வாங்கக்கூடிய 6 சகோதரர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். சகோதரர் அப்துல் சலாம் ஹஸ்ரத் அவர்கள், சகோதரர் அப்துல்லா அவர்கள், சகோதரர் மாலிக், சகோதரர் யாசின், சகோதரர் நைனான் முகமது, சகோதரர் ஹசன் குத்தூஸ். 6 நபர்களும் உடனடியாக வருகை தாருங்கள். 6 நபர்களுக்கும் 6 நூல்கள் வழங்கப்படும். 3 3 நபர்களாக பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நாசர் பாய் அவர்கள் அந்த நூல்களை வழங்குவார்கள் இன்ஷா அல்லாஹ்.